ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்களா? இதுதான் வாட்டர் ஆப்பிள். எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நான் வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் வச்சேங்க. பத்தொம்போதில் வச்சேன். பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு காய் வச்சிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு காய் வச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பத்து பத்து காய் தான் வச்சுருக்கோம். நான் காயெலாம் நிறைய பறிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த நட தாங்க, இந்த வருஷம் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய காய் வச்சிருக்குது. நிறைய காய் வச்சிருக்கு. இந்த பாருங்க. என்னம்மா பார்க்குற? அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஏய், அப்புறம் எங்க இந்த இங்கே பாரு, காய் வேணுமா? என் பிள்ளைங்களுக்கே காயை பறித்து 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 கொடுத்துட்டு இருக்கிறேன். எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. நான் ஒரே பக்கம் காட்டல, அதையும் பார்த்துங்க. எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு நான் சுற்றி காட்டுறேன். நான் செடியை மட்டும் சுற்றியே காட்டிட்டு இருக்கிறேன். ஆ இரு இரு, காய் பறிச்சிடாத. எப்படியும் ஒரு ஐநூறு ஐநூறு காயா அதுக்கு மேலேயே இருக்குங்க. ஐநூறு காய்க்கு மேலேயே இருக்கும். செடி பார்த்தீங்களா? செடி பாருங்க, இப்போதான் தண்ணி விட்டேன். அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய உயரம் இல்லை, ஆனால் காய் மட்டும் நிறையா இந்த நட நிறைய காய் வச்சிருக்கு. இந்த மேலே இந்த ம் காய் காய் இந்த காய். ம் ம் ஓகேவா? பார்த்துக்கிட்டிங்களா? செடி ஃபுல்லாக காயாக தான் இருக்கும். ஓகேங்க, பாய் பாய் பாய். இந்த காட்டுக்கு தான் வீடியோ எடுத்தேன். பாய் பாய் பாய்.